குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமண பொருத்தத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம பத்தாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வேதை பொருத்தத்தை பற்றி இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கலாம். இந்த பொருத்தம் பார்த்திங்கன்னா வேதனை இல்லாத மனவாழ்வு அமைய பார்க்க வேண்டிய பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதை பொருத்தம் தான். வேதை பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேதனை இல்லாத வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய பொருத்தம். வேதை அப்படிங்கிற சொல்லுக்கு துன்ப நிலை அப்படின்ட்டு பொருள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரே ஒரு நட்சத்திரம் வந்து வேதை நட்சத்திரமாக அமையும். இந்த வேதை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரே ரஜ்ஜுவாக ரஜ்ஜு பொருத்தம் இல்லாத நட்சத்திரமாக தான் அமையும். ரஜ்ஜு பொருத்தம் குறுகிய மனவாழ்வு கூட சந்தோஷமாக அமையும். ஆனால் இந்த வேதை நட்சத்திரம் இணைஞ்சதுன்னு வச்சுங்களேன், அந்த குறுகிய கால வாழ்வு கூட பார்த்தீங்கன்னா மனவாழ்வு கூட துன்பமாக தான் அமையும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ரஜ்ஜு பொருத்தம் குறுகிய கால மனவாழ்வு கூட சந்தோஷமாக அமையும். ஆனால் இந்த வேதை நட்சத்திரம் இணைஞ்சதுன்னா அந்த குறுகிய கால திருமண வாழ்வு கூட பார்த்தீங்கன்னா துன்பமாக தான் அமையும். ஏன்டா கல்யாணம் ஆச்சு, ஏன்டா அப்படிங்கிற மாதிரி வேண்டா வெறுப்பாக ஒரு பிரச்சனையோடு தான் இருக்கும் அந்த குறுகிய கால கூட. பெண்ணின் நட்சத்திரத்துக்கு ஆணின் நட்சத்திரம் வேதை நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியான பின்பு இரு ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவோடு தான் வாழ்வாங்க. வாழ்க்கையில் சதா சண்டையும் வம்பு வழக்கும் வேதனையாகவுமே இருக்கும். இந்த வேதை பொருத்தம் அனுகூலமாக இருந்தால் சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகி தம்பதிகள் வந்து எக்காலத்திலும் மன மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க. வேதையுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினிக்கு கேட்டையும், பரணிக்கு அனுச நட்சத்திரமும், கார்த்திகைக்கு விசாகமும், ரோகிணிக்கு சுவாதியும், திருவாதிரைக்கு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரமும், புனர்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா உத்திராடமும், பூச நட்சத்திரத்துக்கு பூராடமும், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரமும், மகத்திற்கு பார்த்தீங்கன்னா ரேவதியும், பூர நட்சத்திரத்திற்கு உத்திரட்டாதி நட்சத்திரமும், உத்தர நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பூரட்டாதியும், அஸ்த நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரமும் வேதையுடைய நட்சத்திரங்களாக வரும். மிருசிசம், சித்திரை, அவிட்டம் இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வேதை நட்சத்திரமாக வரும். கணவன் மனைவியிட கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த வேதை நட்சத்திரத்தை வேதையை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். தம்பதிகளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் துக்கங்களையும் முன்னதே அறிந்து அவற்றை விளக்க செய்து அவர்களுடைய வாழ்க்கை வந்து இன்பமாக வாழ வைக்கக்கூடிய சக்தி இந்த வேதை பொருத்தத்திற்கு இருக்குங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேதை அப்படின்னாவே ஒன்றுக்கொன்று தாக்குதல் அப்படின்னு பொருள். அதனால இந்த வேதையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பொருந்தாமல் மாறி இருப்பின் பொருத்தம் இருக்குங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் மேற் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணினீங்கன்னா வேதை நட்சத்திரம் வந்து வேதை பொறுத்து இருக்கா இல்லையான்ட்டு கணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.